Ahaa Visu மையநேய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பகுதி LAKSHMI பாகம் ரெண்டு. வியாழக்கிழமைகளில் அல்லது முழு நிலவு நாளான பௌர்ணமியில் லட்சுமியை பூஜை செய்வது மிகவும் உகந்ததாகும். லட்சுமியின் திருவுருவத்தை வடிக்கின்ற போது தங்க காசுகள் அள்ளி வழங்குவதைப் போலவும் அவருக்கு பின் இரு யானைகள் இருப்பது போலவும் உருவகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் அவரின் ஐஸ்வர்யத்தை வழங்கும் பலத்தை உலக மக்களுக்கு புலப்படுத்துவதாக உள்ளது. லட்சுமி தேவி வழங்கக்கூடிய ஐஸ்வர்யம் என்பது வெறும் பணம் செல்வத்தை மட்டும் குறிப்பதல்ல. லட்சுமி தேவியின் அருள் இருப்பவர்களுக்கு புகழ், பலம், வெற்றி, தங்கம், நவதானியங்கள், நல்ல புத்திரர்கள், மகிழ்ச்சி, ஆனந்தம், புத்தி, அழகு, உயர்ந்த லட்சியம், உயர்தவம், அறம், நல்ல பண்புகள், ஆரோக்கியம், ஆயுள் இந்த ஆகிய பதினாறு விஷயங்களும் அவர்களுக்கு கிடைக்கும். மேலும் லட்சுமி தேவி பல ரூபங்களில் அருள் பாலிக்கிறார். உதாரணமாக ஸ்ரீதேவி, பூதேவி மற்றும் நீலாதேவி. மகாலட்சுமியை அஷ்டலட்சுமி என எட்டு வகையாக வழிபடுகின்றனர். ஒரு மனிதனுக்கு அஷ்டலட்சுமி கடாட்சம் அவசியம் தேவை. வாழ்வில் உயர்வதற்கு நம் ஆசிரமத்தில் தங்கப்பூ கொண்டு அர்ச்சனை செய்து வழங்க வேண்டும். அப்படி தங்க தாமரை பூவால் அர்ச்சனை செய்து வழங்கினால் அவனுக்கு எட்டு வகையான லட்சுமி அஷ்டலட்சுமியை வணங்கிய பலன் கிடைக்கும். அஷ்டலட்சுமி பெயரை சொல்லி மகாலட்சுமி படத்தின் முன் தங்க தாமரை பூவால் அர்ச்சனை செய்யால் நமக்கு வாழ்க்கையில் எல்லா நலன்களும் கிடைக்கும். அதனால்தான் தங்க தாமரை பூ கொண்டு லட்சுமியை வழிபட வேண்டும் என்று புராணங்களும் இதிகாசங்களும் சொல்லுகின்றன. அஷ்டலட்சுமி ஐஸ்வர்யம் ஒருவனுக்கு கிடைக்க வேண்டும் என்றால், அவன் வாழ்வில் எல்லா வளங்களும் பெற்று நலமாக வாழ வேண்டும் என்றால் இந்த அஷ்டலட்சுமியோட அனுகிரகமும் அவனுக்கு வேணும். அப்படி அஷ்டலட்சுமியோட அனுகிரகம் வேண்டுமென்றால் தங்க தாமரை பூவால் மகாலட்சுமியை வழிபட வேண்டும். இதையெல்லாம் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் நாளை ஒரு தலைப்பில் சந்திப்போம். எல்லா